10ம் வகுப்பு பொதுத்தேர்வு 2023 அறிவியல் வினாத்தாள் ஒரு மதிப்பெண் கேள்விகள். குவி லென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் நேர்குறி அல்லது எதிர்க்குறி மதிப்புடையது. கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண்ணில் 4 குறையும்? ஆல்பா சிதைவு. நீரின் கிராம் மூலக்கூறு நிறை 18 கிராம். கீழ்கண்டவற்றுள் எது சர்வ கரைப்பான்? நீர். ஐயுபேக் பெயரிடுதலின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை பின்னொட்டு ஏல். இருவாழ்விகளின் இதயம் 3 அறைகள் கொண்டது. கிரெப்ஸ் சுழற்சி மைட்டோகாண்ட்ரியாவின் உட்கூழ்மமில் நடைபெறுகிறது. இரு முனை நியூரான்கள் காணப்படும் இடம் கண் விழித்திரை. சின்காமியின் விளைவால் உருவாவது சைகோட். பொறுத்துக. சார்கோமா இணைப்பு திசு புற்றுநோய், கார்சினோமா வயிற்று புற்றுநோய், பாலிடிப்சியா அதிகப்படியான தாகம், பாலிஃபேஜியா அதிகப்படியான பசி. விடை அ. எந்த நிகழ்ச்சியின் காரணமாக 9:3:3:1 உருவாகிறது? சார்பின்றி ஒதுங்குதல். வட்டார இன தாவரவியல் எனும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் J.W. ஹார்ஸ்பர்கர்.